ஓம் சிவாய நமோ. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் மூணாம் இடத்து அதிபதி அஸ்தங்கமான அது வாழ்க்கையில் எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே அஸ்தங்கம்னா என்னங்கிறத முதல்ல வந்து பார்க்கலாம். எந்த ஒரு கிரகமும் சூரியனுக்கு மிக அருகேயில், அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் பத்து டிகிரிக்குள்ளே இருந்தால் அந்த கிரகம் சூரியனால் எரிக்கப்படும். அதை வந்து நம்ம வந்து சூரியனால் அந்த கிரகம் அஸ்தங்கம் அடைஞ்சிருச்சுங்கிறது சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த கிரகம் எரிக்கப்பட்டதோ அந்த கிரகத்துடைய காரகத்துவம், அதாவது அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும், அதனால ஏற்படக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் என்ன, பாதகமான சூழ்நிலைகள் என்னங்கிறத நாம இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். இப்ப மூணாம் இடத்த அதிபதி மேஷ லக்கணமாக இருந்தால் மூணாம் இடத்த அதிபதி புதன், ரிஷப லக்கணமாக இருந்தால் மூணாம் இடத்த அதிபதி வந்து சந்திரன், மிதுன லக்கணமாக இருந்தால் மூணாம் இடத்த அதிபதி சூரியன். இங்க வந்து சூரியனை சூரியனை வந்து அஸ்தங்கம் பண்ண முடியாது. ஸோ மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு மூணாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து அஸ்தங்கம்ங்கிற சூழ்நிலைகள் வராது. இப்ப கடக லக்கணமாக இருந்தால் மூணாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், மூணாம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன். இங்க சூரியனால அஸ்தங்கம் அடைஞ்சா புதனால என்ன எவ்விதமான விளைவுகள் ஏற்படுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப பொதுவா மூணாம் இடத்து அதிபதி சூரியனால அஸ்தங்கம் அடைஞ்சா என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவா இந்த மாதிரி ஜாதகர்கள் ரொம்ப ஆழ்ந்த அமைதியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அதாவது அவங்க உள் மனசுல என்ன விதமான எண்ணங்கள் ஓ என்ன ஓட்டங்கள் ஓடுது, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன, அதாவது அவங்களுடைய மனம் வந்து எந்த திசையில செல்லுதுங்கிறது அடுத்தவங்களால கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அதே மாதிரி மூணாம் இடத்து அதிபதி பொதுவாக அஸ்தங்கம் அடைஞ்ச இவங்களுக்கு ஒன்று அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் வந்து இருக்காது. அப்படியே இருந்தாலும் அந்த உறவுகள் வந்து சரியான முறையில் வந்து வேலை செய்யாது. அதே மாதிரி நண்பர்கள் பொதுவாக இவங்க அவ்வளோவா இவங்களுக்கு வந்து நண்பர்கள் அமைய மாட்டாங்க. அப்படியே நண்பர்கள் இருந்தாலும் அந்த நண்பர்கள்னால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கும். இல்லை இவங்க வந்து அந்த நண்பர்களோட சேர்ந்து, அதாவது ரொம்ப நெருக்கமான உறவுகள் வந்து இருக்காது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, தைரியமாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் பொதுவாக வந்து இவங்க வந்து அந்த தைரியத்தை வெளிக்காட்டக்கூடிய நபர்களாக வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க வந்து ரொம்ப கோழையாக இருந்தாலுமே இவங்க இவங்களோட கோழைத்தனத்தை, அதாவது இவங்களோட பயத்தை வந்து வெளியே காமிக்காத ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே அந்த மூணாம் இடத்த அதிபதி அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவானா இவங்களுக்கு வந்து இப்போ நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே வாழ்க்கையில வந்து இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை எல்லாமே சமாளித்து வாழக்கூடிய ஒரு யோகம் வந்து உருவாகும். அதே நேரம் மூணாம் இடத்து அதிபதி அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள், இப்போ சொன்ன பிரச்சனைகள் எல்லாமே இவங்களுக்கு வாழ்க்கையில அதிகமான தாக்கத்தை வந்து எதிரொலிக்கும். அதாவது இவங்க தைரியம் இல்லாத இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும். அதே மாதிரி பொதுவாக இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி உறவோ அக்கா தங்கச்சி உறவோ நண்பர்களுடைய உறவோ எதுவும் வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து இருக்காது. அதே மாதிரி மூணாம் இடத்த அதிபதி இவங்களுக்கு வந்து சூரியனால அஸ்தங்கம் அடையும் போது அதிகமான அளவுல வந்து அஸ்தங்கம் அடைஞ்சா, சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமான கட்டத்துல வந்து இருந்தா இவங்களுக்கு வந்து அதாவது தொண்டை இல்லைன்னா கழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். நன்றி, வணக்கம்.